ஏ சின்ன பொண்ணு, இங்கே ஏதோ வித்தியாசமாக சத்தம் கேட்குது. ஆமாம், ஏதோ வித்தியாசமாக சத்தம் கேட்கு. இப்போ இங்கே யாரோ அழுத மாதிரி சத்தம் கேட்குது. அங்கே யார் அழுகான்னு போய் பார்ப்போம். ஏக்கா அங்கே போகாதுங்க, நில்லுங்க. இப்போ எதுக்கு இனி அங்கே போகக்கூடாதுன்னு சொல்லுத? அங்கே ஒரு வீட்டில் பேய் ஏதாவது இருந்துச்சுன்னா? நெவருமா, எனக்கு வாயில் நல்லா வந்துடும். சத்தம் கட்டாமல் வாயை மூடிட்டு போயிரு. இவ சொல்றதுல தப்புங்கக்கா இருக்கு. இப்படி காட்டுக்குள்ளே அழுதெல்லாம் போய் பார்க்க கூடாது. நீ வேற இவ கூட சேர்ந்துட்டியா? அங்கே போய் எதுவும் பிரச்சனையில் மாட்டிக்கிட கூடாதுல்லக்கா, அதான்க்கா சொல்லுதேன். இப்போ நம்ம நாலு பேர் போகிறோம், எதுவும் பிரச்சனை வந்தால் பார்த்துக்கிடலாம். யாரும்மா நீ? எதுக்காக இதில் நின்று அழுதுகிட்டு இருக்க? எதுக்குக்கா உங்கள் அக்கா இப்படி சொல்லி பேச்சு கேட்காம இருக்காவ? என்ன பருவமா சத்தம் கட்டாம இரு. அவ காதில் விழுந்துச்சின்னு வச்சுக்க, அப்புறமா பிரச்சனை தான். எதுக்குமா அதுலேயே நின்றுட்டு இருக்கா? இங்கே வா. நான் வரல, நீங்கள் போங்க. அதான் அக்கா கூடுதவள, அங்கே வாயா. சொன்ன கேளு, அழாத. இந்த பிள்ளை எதுக்குக்கா இதில் நின்று அழுதுகிட்டு இருக்கு? அதை தானே கேட்டுட்டு இருக்கேன். ஏதாவது சொன்னாலாக்கா? ஒன்றுமே சொல்லாமல் அழுதுகிட்டே இருக்குது. என்னால் எல்லாத்துக்குமே பிரச்சனை தான், நீங்கள் போங்க. என்ன பிரச்சனை? நீ இப்போ எதுக்காக அழுதுகிட்டே இருக்க? நீங்கள் உங்கள் மூஞ்சிய ரொம்ப பக்கத்தில் காமிக்காங்க, அதை பார்த்தாலே அந்த பிள்ளை கூடுதலாக அழுதுறோம். என்ன பெருமா வாயை மூடிட்டு இருந்துரு, அப்படின்னு நினச்சிக்க வாயை வெத்தலை பாக்கு போடுறோம். ஆமாம், வாயில் அது போச்சுன்னு என்னைய தானே மிரட்டி பாப்பியே. அக்கா தான் கேட்காவல என்ன காரணம்னு சொல்லலாம். அந்த பிள்ளை தான் என்ன காரணங்கிறத சொல்ல மாட்டேக்கலாக்கா. நம்ம சத்தங்கட்டாம போயிடுவோம். நீ எதுக்கு இப்படி பேசுத? நாளைக்கு பின்ன எதுவும் பிரச்சனைனா நம்ம தலையில தான்க்கா விடியும். அதுக்காக இந்த பிள்ளை அழுது கண்டுக்காம போகணுன்னா சொல்லுத? என்னை பொறுத்த மட்டும்லையும் கண்டுக்காம போகிறது தான் நல்லது. நான் சொன்னேன் எங்கே கேட்பவ? நீ கொஞ்சம் வளர்த்தாம இருக்கிட்டியா? எனக்கு என்ன வந்துச்சு, நீங்களாச்சு அந்த பிள்ளையாச்சு. நான் சத்தம் கட்டாமல் போகிறேம்மா. ஒரு வெளியே போயிட்டாளா அப்படியே திரும்பி பார்க்காம போக சொல்லு. என்னடி உமா எங்ககிட்ட போகிறேன்னு சொன்னால் அதில் நின்றுக்கிட்டே அதில் நின்று ஏஸ்தாவலக்கா, அதான் எங்கள் தள்ளி வந்து நிற்கேன். இப்போ மத சொல்லுமா, என்ன பிரச்சனை? நீங்கெல்லாம் எவ்வளோ கலராக இருக்குதியே, நான் உங்கள் முடி கலரில் கூட இல்லை. கலராக இல்லைன்னு சொல்லியே அழுதுகிட்டு இருக்க? ஆமாக்கா, என்னைய எல்லாரும் கருப்பு கருப்புன்னு சொல்லி திட்டிகிட்டு இருக்காவ. அதுக்கு இப்படி அழுதுகிட்டு இருந்தா கலராக இல்லாமோ? நான் சத்தம் கட்டவன் இந்த கிணத்துக்குள்ள விழுந்து செத்துடலாம் தான் வந்தேன். என்னது, கருப்புங்கிறதுக்காக இந்த கிணத்துல வந்து சாவுறிய? நபர்மா, குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லாமல் மக்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுதாவ. நீ குடிக்க தண்ணி கிணத்துல விழுந்து சாவுதேன்னு சொல்றியே, அதுக்கப்புறம் இந்த தண்ணியை யாராவது குடிக்க முடியுமா?
என்ன கனி, அந்த பிள்ளை சாவேன்னு சொல்லி வருத்தப்பட்டு பேசிகிட்டு இருக்கு. நீ என்னன்னா குடி தண்ணி இல்லாமல் போயிடும்னு பேசிக்கிட்டு இருக்க. அவளுக்கு அவ கஷ்டம், அதை பற்றி பேசி அழுதுகிட்டு இருக்கா. நம்மளுக்கு தண்ணி அதான் பிரச்சனை, அதை பற்றி தானே நம்ம பேச முடியும். என்ன பருமா, கலருங்கிறது நிறம்தான், அழகு இல்லை. நீ கலராக இல்லைனாலும் அழகாக தான் இருக்க. இங்கே நிறைய பேர் கலராக இருந்தாலும் வெள்ளை பண்ணி மாதிரி தான் இருக்காவ. அவளை வாயை மூடிட்டு இருக்க சொல்லு, அப்படி இல்லைன்னு வச்சுக்க என்கிட்ட மீதி வாங்கிட்டு போயிடுவா. எதுக்கு உமா இப்படிலாம் சொல்லி எங்கள் மனசை கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்க? சாரிக்கா, நீங்களும் கலருங்கிறத நான் மறந்துட்டு பேசிட்டேன்.
நீங்க கலரா தானே இருக்கிய?
அப்படி பார்க்க போனால் நீனும் கலராக தான் இருக்க. கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு, உன் கண்ணு ரெண்டும் என்ன பார்க்கும் தௌசண்ட் வாட்ஸு பவரு. நெபருமா, உனக்கு ஒழுங்கா பாட்டு படிக்க தெரிஞ்சா படி, அப்படி இல்லைன்னா வாயை மூடிக்கிட்டு கடை. நம்ம பாட்டு படித்து பெரிய ஆளாயிருவோம்னு பொறாமை விழுக்கு. ஐயோடா, பொறாமைப்பட்டதுனாலே தான் இங்கேயே கிடக்காளோ. நெபருமா, உன்னைய பார்த்து கலர் இல்லைன்னு சொல்கிறவிய முன்னாடி நீ வாழ்ந்து காமி.
என்னக்கா சொல்றிய? எல்லாரும் என்னைய திட்டுக்காவ, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அவிய ஒன்னிய திட்டுனவனா நீ அவியலை பதிலுக்கு திட்டு, அதை விட்டுட்டு எதுக்கு நீ சாவ போற?
நீங்க சொல்லதான் சரிதான், நான் எதுக்கு சாவணும்? நான் என்னமோ அவிய திட்டுக்காவன்னு வருத்தப்படலாம் மாட்டேன். அவிய முன்னாடி வாழ்ந்து காமிக்கேன். சரிக்கா, நான் போயிட்டு வரேன்.
அந்த பிள்ளை பேர் என்னன்னு கேட்காம போயிட்டோமே. ஏ பாப்பா, உன் பேர் என்ன?
என் பேரே கேக்குது, என் பேரு மோகினி.
ஏக்கோ, மோகினிங்கிறது பேய் பேரு. அச்சோ, பேய் பேரா? எல்லாரும் வந்த பதைக்க ஓடிடுவோம். இந்த உமா ஓடுறத பாரா. ஏ உமா நெல்லு. பேய் இன்னொன்று எப்படி தலை தெறிக்க ஓடுதா? ஏக்கா நானும் வரேன்னு விட்டுட்டு போயிடாதுங்க.
இந்த அக்கா மாருக்கு நன்றி சொல்லலான்னு பார்த்தானிக்கு வேகத்துல ஓடுகாவ. ஏக்கோ நில்லுங்க.
அச்சோ, இனி அந்த பேய் நிற்க சொல்லுது. அதுக்கு வேற ஆளை பாரு, நான் போறேம்மா.
எதுக்கு எல்லாரும் இப்படி ஸ்பீடா ஓடுகாவ? என்ன காரணங்கிறது எனக்கு தெரியல. தெரிஞ்சா கொஞ்சம் நீங்களாவது சொல்லுங்க.